ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம் சென்னையில் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை ஒரு சந்தை கூடுது, அதை தான் பார்க்க போகிறோம். எங்கேன்னு கேட்குறீங்களா? அது நம்ம பல்லாவரத்தில். நம்ம ஜிஎஸ்டி ரோட்டில் போனோன்னா ஏர்போர்ட் தாண்டினதும் லெஃப்ட் சைடில் இந்த சந்தை வருது. இந்த சந்தையில் வந்து எல்லா பொருட்களும் விற்கிது. அதாவது இந்த பொருள் தான் அப்படின்னு கிடையாது, எல்லா விதமான பொருட்களும் இங்கே விற்கிது. இப்போ என்னென்ன விற்கிது அந்த சந்தையில் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். பார்த்தீங்கன்னா பழங்கள் பாருங்கள், எல்லா விதமான பழங்களும் இங்கே வந்து விற்கிது. அப்புறம் இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம குச்சி கிழங்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சிப்ஸு அது வந்து அங்கேயே பொரிச்சு விற்கிறாங்க. அந்த வண்டியிலேயே கம்பங்கூழ் அதுவும் விற்கிறாங்க. நிறைய பேர் வந்து அந்த கம்பங்கூழை வெயிலுக்கு வாங்கி குடிக்கிறாங்க. அதை வந்து எப்படின்னா ஒரு டம்ளர் அந்த மாதிரிலாம் கொடுக்கல, அவர் வந்து ஒரு இந்த பாருங்க இந்த மாதிரி செம்பில் தான் கொடுக்குறாரு. செம்பில் கொஞ்சம் வெங்காயத்தை போட்டு அந்த கூழையும் ஊற்றி அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு இந்த மாதிரி மோர் மிளகாலாம் பொரிச்சு வச்சிருக்காரு. மோர் மிளகா, அப்புறம் ஊறுகாய், அப்புறம் பச்சை மிளகா அந்த மாதிரி எல்லாம் வச்சிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பின்னாடி ஒரு பெரிய ட்ரம்மில் வச்சிருக்காரு அந்த கூழ். அதை வந்து அந்த செம்பில் ஊற்றி அந்த ஆளுக்கு கொடுக்குறாரு. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு வாழை இலையில கொஞ்சம் ஊறுகாய், அப்புறம் இந்த மோர் மிளகா அவங்கவுங்க வேணுங்கிறத அங்கே பொரிச்சு வச்சிருக்கிறதையும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது வந்து வெயிலுக்கு ரொம்ப நல்லது உடம்புக்கு அப்படின்னு இதை ரெகுலராக அவர் எப்போவுமே அந்த சந்தையில் பண்ணி விற்பாராம். அடுத்து நம்ம பார்க்குறது ஜாடி கடை. இப்போ வந்து நம்ம எல்லாம் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி ஜாடி கடைகள்லாம் நிறைய இருக்குது. நான் முன்னாடி ரொம்ப நாள் முன்னாடி போன போது ஒரே ஒரு கடை தான் இருந்தது. இப்போ நான் போன போது ரெண்டு மூணு கடைகள் நிறையா இருந்தது. பக்கத்தில் பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி இந்த மாதிரி ஜாடி கடை. இதில் வந்து அம்மிக்கல் இருக்குது பாருங்கள். இந்த அம்மிக்கல் எல்லாமும் சின்ன சைஸ் பெரிய சைஸ், அதாவது சைஸ் வாரியாக வச்சுருந்தாங்க. ரேட் எல்லாமும் ரீசனபிளாக தான் சொன்னாங்க. நம்ம வந்து கொஞ்சம் பார்கெயின் பண்ணி அவங்களுக்கு கட்டுப்படி ஆகிற ரேட்டு கட்டுப்படி ஆச்சுன்னா கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி நம்ம குறைச்சி வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த சமோசா இதெல்லாமும் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் இங்கே வந்து நிறைய விற்றுது. இந்த ஜாடிகளும் நல்லா ஊறுகாய் போடுற ஜாடிகளும் அழகழகாக இருந்தது, கலர்ஃபுல்லாக இருந்தது. காஸ்ட்லி வெரைட்டியும் இருந்தது, கம்மி வெரைட்டியும் இருந்தது. இது பார்த்தீங்கன்னா மொரம்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம அரிசி புடைக்கிறது, அதெல்லாமும் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி கிராமத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் கிராமத்து மக்கள் வார வாரம் இந்த வெள்ளிக்கிழமை சந்தையில் கொண்டு வந்து விற்பாங்களாம். இங்கே பார்த்தீங்கன்னா இது நம்ம வீடு கூட்டுற தொடப்பம். இது வந்து நம்ம ஷாப்பிங் எங்கேயோ ட்ராவல்க்கோ எதுக்கோ கொண்டு போகிற மாதிரி பேகு விதவிதமாக வச்சுருந்தார் அவர் சைஸ் வாரியாக. இங்கே பார்த்தீங்கன்னா பலாப்பழம், பலாக்காய், கருப்பட்டி, அப்புறம் தேங்காய். தேங்காயெல்லாம் வந்து கூறு கட்டி வச்சுருந்தாங்க. நாலு தேங்காய் வந்து பெருசாக இருந்ததுன்னா ஒரு நூறுரூபா கிட்ட சொன்னாங்க. சின்னதாக இருந்தால் மூணு தேங்காய் ஐம்பது ரூபா. அந்த மாதிரி நமக்கு எல்லாமே நம்ம வாங்கக்கூடிய விலையில தான் சொன்னாங்க. இங்கே பார்த்தா துணிகள், துணிகளும் விற்றுது. ட்ரெஸ் மெட்டீரியலு, அப்புறம் வந்து சாரீஸு, சின்ன பிள்ளைங்க ட்ரெஸ் எல்லாமே இங்கே விற்றுது. அப்புறம் நாட்டு சோளம். இது பார்த்திங்கன்னா இப்போ நாட்டு சோளம்லாம் ரொம்ப கிடைக்கல, ஸ்வீட் கார்ன் தான் கிடைக்குது. இங்கே வந்து அதுவும் வச்சுருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா செல்ஃபோன் கவர், அதாவது குமிச்சு வச்சுருந்தாங்க. நம்ம வேணுங்கிற டிசைன்ஸு நம்ம ஃபோனுக்கு ஏற்ற சைஸை பார்த்து எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா வடகம், அதாவது விதவிதமாக வச்சுருந்தாங்க. ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு டேஸ்டில் இருந்தது. ஆரஞ்சு கலர், கலர்ஃபுல்லாக பாருங்கள். இதெல்லாம் வந்து நம்ம குழல் மாதிரி இருக்கும் இல்லையா, ரிங்ஸ், கையில் மோதிரம் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி இது கலர் கலராக இருக்குது. அப்புறம் பூண்டு, பூண்டுலாம் அப்படியே குமிச்சு குமிச்சு வச்சுருந்தாங்க. எந்தெந்த சீசனில் என்னென்ன வருதோ அதெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. இப்போ புளி வர்ற சீசன்னால நிறைய கடைகளில் புளி இருந்தது. இது பாருங்க, புளி, பெங்களூர் புளி, பக்கத்துலேயே பூண்டு வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கடுகு, மிளகு, சீரகம் இதெல்லாம் வந்து சின்ன சின்ன பேக்கெட்ஸில் அப்படியே போட்டு வச்சுருந்தாங்க. நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வாங்கிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா மிளகா, மிளகா வந்து இப்போ மிளகா சீசன் இல்லையா, அதனால மிளகாயும் நிறைய பேர் குமிச்சு குமிச்சு வச்சுருந்தாங்க. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இதெல்லாம் கிராமத்து விவசாயிகள் வந்து அவங்க விளைவிக்கிறத நேரடியாக கொண்டு வந்து விற்கிறாங்க. அதனால நமக்கு வந்து விலைகளும் கொஞ்சம் பரவாயில்லாமல் ரீசன் குறைவாகவே மலிவாகவே இருந்தது. வெங்காயம் பாருங்கள் நிறையா இருக்குது. அதாவது நாலு கிலோ வெங்காயம் எல்லாம் நூறுரூவா, சின்ன வெங்காயம் அப்படின்லாம் விற்றாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கம்ப்யூட்டருடைய பார்ட்ஸு. அதாவது நம்ம கம்ப்யூட்டரில் என்ன பார்ட்ஸ் போயிருந்தாலும் அங்கே போய் நம்ம வாங்கிக்கலாம். சிபியூ இருந்தது, மானிட்டர் இருந்தது, கீபோர்டு இருந்தது. இதெல்லாம் வந்து பிளாஸ்டிக் சாமான். நம்ம எல்லாமே இருந்தது. அதாவது வேற இடம் தேடி போகணும்னு இல்லை, நம்ம ஷாப்பிங் பேக்ஸ் தான் நிறைய கொண்டு போகணும். அங்கே போய் வாங்கி தூக்கிட்டு வர்றது தான் வந்து ரொம்ப நமக்கு கஷ்டமாக இருந்தது. எதை பார்த்தாலும் வாங்கணும் போல் ஆசையாக இருந்தது. ஏன்னா எல்லா ஐட்டம்ஸும் அங்கே இருந்தது. அப்புறம் இது இந்த சந்தை வந்து காலையில் ஆறு மணிக்கே ஆரம்பிச்சிடுமா, நைட் ஏழு மணி வரையும் இருக்குமா. இங்கே பார்த்தீங்கன்னா ஷூஸு, செப்பல்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்க. சின்ன குழந்தைகளுக்கு உரியது எல்லாமே புதுசு தான், பழசெல்லாம் கிடையாது. இது வந்து ரேட்டெல்லாம் அவங்க சொல்கிற விலை தான், நம்ம வந்து குறைச்சி வாங்கணும். அதுதான் இங்கே ஒரு விஷயம். நம்ம இப்படி தான் நம்ம கடைகளில் போனால் லேபிள் ஒட்டி வச்சுருப்பாங்கள்ல, அந்த மாதிரிலாம் இல்லை, நம்ம பே பேரம் பேசி வாங்கணும் இந்த கடைகளில். அது ஒன்று தான். இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா துணியிலே தச்ச பேகு. இப்போ நம்ம பிளாஸ்டிக் பேக்ஸ் எல்லாம் ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது இல்லையா, அதனால இப்போ நிறைய துணிப்பைகள் இந்த மாதிரி விதவிதமாக தச்சு நிறைய விற்கிறாங்க. எல்லாம் நம்ம காய்கறி வாங்க, வெளியில் கொண்டு போக சைஸ் வாரியாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் அப்படி காமிச்சாரு. இதெல்லாமும் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸு அந்த மாதிரி தான் இருந்தது. பக்கத்தில் பாருங்க தென்னந்தொடப்பம், இதுவும் விற்றுது. இங்கே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செடிகள், அதாவது மண் இல்லாமல் செடி நாத்தா பறிச்சுட்டு வந்து விற்கிறாங்க. இதெல்லாம் வந்து வெறும் செடியும் வேரும் தான் இருந்தது. இதெல்லாம் ஏதோ கிராமத்தில் அவங்க வயல்கள்லேருந்து பறிச்சுட்டு வந்து இவங்க வ வச்சுருந்தாங்க. அதாவது எல்லா வித செடியும் இருந்தது. மிளகா நாற்று இருந்தது, கத்திரிக்காய் நாற்று இருந்தது. நிறைய பேர் அதெல்லாம் வந்து வாங்குறாங்க. ஒரு பத்து ஒரு கட்டு நாற்று இருபது ரூபா அந்த மாதிரிலாம் சொல்லி விற்றாங்க. அப்புறம் வாழை கட்டைகள் நிறையா இருந்தது. அதாவது செவ்வாழை, பூவம்பழம், ரஸ்தாளி அந்த மாதிரி எல்லா விதமான வாழைகளும் வச்சுருந்தாங்க. நிறைய பேர் அதை வந்து வாங்கிட்டு போனாங்க. அப்புறம் சாமந்தி பூலேயும் நிறைய கலர்ஸ் இருந்தது. அப்புறம் மல்லிப்பூ வச்சுருந்தாரு, ஜாதி பூ எல்லாமே இருந்தது. ஆனால் வந்து மண்ணெல்லாம் கிடையாது, நம்ம வாங்கிட்டு போய் வீட்டில் மண் தொட்டிகளில் வச்சுக்கணும். வெறும் செடி மாத்திரம்தான் விற்றுக்கிட்டு இருந்தார். இது வந்து இந்த மாதிரி இவங்கெல்லாம் கிராமத்துலேருந்து கொண்டு வந்து இந்த மாதிரி மூணு நாலு பேர் வரிசையாக உட்காந்து இந்த மாதிரி செடிகள் விற்றாங்க. அப்புறம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஸ் யூஷுவல் நர்சரியிலெல்லாம் வாங்குவோம்ல, அந்த செடிகளும் நிறைய விற்றாங்க. தொட்டிகளில் வச்சு எங்கள் அவுட்டரில் உள்ள நர்சரிகள்லாம் கொண்டாந்து வச்சு கொஞ்சம் ரேட்டும் ரீசனபிளாக தான் இருந்தது. நம்ம வந்து குறைச்சும் கேட்டு நமக்கு அவங்க கொடுத்தாங்கன்னா வாங்கிக்கலாம். இது இங்கே பார்த்தீங்கன்னா சாமந்தி பூ எல்லா கலரும் இருக்குது பாருங்க. இதெல்லாம் தொட்டியில் உள்ள செடி தான். இதெல்லாம் வந்து ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி சொன்னாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வெள்ளை மிளகா, வெள்ளை மிளகா செடி அவ்வளோ வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பையில தான் வச்சுருந்தாங்க. இதுவும் ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் கிட்ட தான் சொன்னாங்க. இவங்க வந்து இது வெத்தலை எல்லாமே, துளசி செடி, மல்லி, குரோட்டன்ஸு, இது கலோஞ்சி அந்த மாதிரி எல்லாமே வச்சுருந்தாங்க. குரோட்டன்ஸும் இருந்தது, காய்கறி செடிகளும் இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஸ் செடி தான் இங்கே ரொம்ப நல்லா இருந்தது. அதாவது நம்ம இங்கெல்லாம் வந்து ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்குன்னு வாங்குவோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு செடியே முப்பது ரூபா தான். அதுவும் அஞ்சு செடி வாங்கினா நூறுரூவா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சக்குலன்ஸு, இதெல்லாமும் குரோட்டன்ஸு. இது பார்த்தீங்கன்னா ரோஸ்மேரி, ரோஸ்மேரி அப்புறம் ஜேடு, இந்த மாதிரி கொஞ்சம் ரேர் வெரைட்டி செடிகளாக இந்த நர்சரிக்காரர் வித்துட்டு இருந்தார். இது பாருங்க, இதுவும் வெள்ளை மிளகாயிலேயே ஒரு வெரைட்டி. இந்த மாதிரி முள் உள்ள சக்குலன்ஸ் எல்லாமும் வச்சுருந்தாரு. அப்புறம் குரோட்டன்ஸும் நிறைய வச்சுருந்தாரு. இவர் வந்து குரோம்பேட்டில் நர்சரி வச்சுருந்ததாகவும் சொன்னார். இவர்கிட்ட செடிகள் எல்லாமே பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. நான் வந்து இவர்கிட்ட கொஞ்சம் செடிகள் வாங்கிக்கிட்டோம். செடி கடைகள் வந்து நிறையா இருந்தது. ஒரு ஒரு சந்தில் ஒரு ஹாஃப் ரோடுக்கு செடி கடைகள் இருந்தது. அவங்க வந்து நிறைய கொக்கோ பீட் விற்றாங்க, அப்புறம் ஆர்கானிக் மேன்யூர் விற்றாங்க, மண்புழு உரம் விற்றாங்க, நிறைய தொட்டிகள் இருந்தது. அப்புறம் மரக்கன்றுகளும் இருந்தது. அப்புறம் மல்லி, இந்த கனகாம்பரம், முல்லை, வெத்தலை கொடி, அந்த மாதிரி நமக்கு வேணுங்கிற செடி எல்லாமே அங்கே கிடச்சிது. அதோட பிளாஸ்டிக் தொட்டிகளும் இருந்தது. நம்ம இப்போ க்ரோ பேக்ஸ்ன்னு வளர்க்குறோம் இல்லையா, அதுவும் இருந்தது. தண்ணி ஊற்றுறதுக்கு எல்லா விதமானதும் அங்கே வந்து கிடச்சிது. நம்ம ஒரு தடவை போனோன்னா நம்ம எல்லாத்தையும் வாங்கிட்டு வரலாம். நான் ரோஸ் சொன்னேன் இல்லையா, அஞ்சு செடி நூறுரூபான்னு, இதெல்லாம் அந்த செடிகள் தான். நம்ம காலையிலே போயிட்டோன்னா நல்ல ரோஸ் உள்ள செடிகளாக பார்த்து வாங்கிக்கலாம். நம்ம நேரம் ஆக ஆக எல்லாரும் வாங்கிடுறாங்க. ஒரு மத்தியான நேரத்துக்கே வந்து நிறைய செடிகள் வந்து விற்று போயிடுது. அதனால நம்ம செடியெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சோன்னா ஒரு காலையில் ஒம்பது மணி பத்து மணிக்கே போயிடணும். இங்கே பாருங்கள், தொட்டிகள் எல்லாம் எப்படி இருக்குது, நல்லா இருக்கு இல்லையா? மண் மூட்டைகளும் கிடைக்குது, செம்மண் கிடைக்குது, எல்லாமே வச்சுருக்காங்க. அந்த பஞ்சகாவியம் அந்த மாதிரி நம்ம செடிகளுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையுமே அந்த இடத்துல வந்து கிடைக்குது. இதெல்லாம் வந்து குரோட்டன்ஸ் வெரைட்டி பாருங்க, பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு தடவை போய் நீங்கள் வேணுங்கிறத பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வத்தல் வடகம், அதாவது மூட்டை மூட்டையாக இருக்குது. இதெல்லாம் வந்து தக்காளி போட்டது, புதினா போட்டது, பச்சை மிளகா போட்டது, இதெல்லாம் வந்து வெயிட் பேசிஸில் கொடுக்குறாங்க, விற்கிறாங்க. அப்புறம் இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஸ்பைசஸ், அதாவது ரோஜா பூ இதழெல்லாம் காய வச்சு வச்சுருக்காங்க. மராட்டி முக்கு, ஏலக்காய், கிராம்பு, பட்டை, அப்புறம் வந்து சுக்கு, மஞ்சள், சோம்பு எல்லாமே. அந்த நம்ம தாளிப்போம் இல்லையா கறி வடகம், அது கூட பாருங்கள் அந்த பேக்கில் உருண்டை உருண்டையாக இருக்குது. அது பெருங்காயம், அப்புறம் வந்து வெந்தயம், கடுகு, சீரகம், அப்படி எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. வெயிட் போட்டு அதுவும் கிராம் கணக்கில் கொடுக்குறாங்க.
அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே இல்லாததே கிடையாது, எல்லாமே அங்கே இருக்குது. நமக்கு வாங்கி தூக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இதெல்லாம் வந்து இரும்பு தோசைக்கல், சாம்பிராணி போடுறது, தாளிக்கிற கரண்டி, அப்புறம் வந்து எலி பொறின்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் இருக்குது. இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி பிடிச்சி வச்சுக்கிற ட்ரம்மு. இப்போ வந்து இந்த மாதிரி ட்ரம்மில் தானே நிறைய பேர் செடிகளெல்லாம் வளர்க்குறோம், அதுவும் விற்கிறாங்க. அப்புறம் குடம், அப்புறம் செடி தொட்டி டிசைனாக இருக்குது பாருங்கள், அதுலேயே சைஸ் வாரியாக இருக்குது அந்த பெரிய ட்ரம், சின்ன ட்ரம் எல்லாம். இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து மண் சாமான், மண் பாத்திரங்கள். இது வந்து பானை, இப்போ வெயில் சீசன் இல்லையா, அதனால பானை நிறையா இருந்தது. அதுவும் பைப்பு வச்ச பானைகளும் இருந்தது. நான் வந்து ரேட்டெல்லாம் கேட்கல, ஏன்னா வந்து ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு ரேட் சொல்கிறாங்க. அதனால நிறைய பேர் நம்ம இந்த ரேட் சொன்னோம்னா நீங்கள் வாங்க போகிறச்ச அவங்க என்ன ரேட் சொல்கிறாங்களோ, அதனால நம்ம போய் அவங்க எவ்வளோ சொல்கிறாங்களோ அதில் கொஞ்சம் குறைச்சி அவங்க எவ்வளோ கொடுக்குறாங்களோ அந்த ரேட்டுக்கு நம்ம வாங்கிக்கலாம். பாருங்கள், இதெல்லாமே மண் பாத்திரங்கள் தான். அப்புறம் இது பார்த்திங்கன்னா தேன் அடை. இங்கே ஒரு சைக்கிளில் ஒரு பையன் வந்து இந்த தேன் அடை வச்சு விற்றுக்கிட்டு இருந்தார். இது மலை தேன்னு சொல்லி கொடுத்தாரு. அந்த இதில் சட்டியில் பார்த்தீங்கன்னா அந்த அடையவே வச்சுருந்தாரு. அது ஒரு பையன் வாங்கிட்டு இருந்தான். அதை டெஸ்ட் பண்ணுறதுக்கும் தண்ணியில் ஊற்றி காமிச்சார், கரையாமல் இருந்தால் இது நல்ல தேன் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி அங்கேயே கூட பிழிஞ்சும் கொடுத்தாரு. இது பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை, அதாவது ஒரு படி பத்து ரூபா, ஆறு படி ஐம்பது ரூபா. நமக்கு இங்கே டவுன்ல எல்லாம் இந்த மாதிரி வேர்க்கடலையே நம்ம வாங்க முடியாது. ஏதோ கொஞ்சோண்டு தான் வ வச்சுக்கிட்டு ஒரு இருபது ரூபா அப்படி சொல்லுவாங்கல்ல, அங்கே அப்படியே குமிச்சு குமிச்சு வேர்க்கடலை நிறைய விற்றுது. இது கொஞ்சம் அதை விட குவாலிட்டி நல்லா இருக்கிறதுனால இது கொஞ்சம் விலை அதிகமாக இருந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டு காய்கறிகள். இந்த மாதிரி பையில நாட்டு கத்திரிக்காய், நாட்டு கொத்தவரங்காய், அப்புறம் அவரைக்காய், வெண்டைக்காய் இதெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. இதெல்லாம் தட்டில் எடுத்து எடுத்து வச்சுருந்தாங்க. ஒரு தட்டு இருபது ரூபா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. இதெல்லாம் நான் வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருந்தது இந்த காய்கறிகள் எல்லாம். வெண்டைக்காயெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. ரேட்டு கொஞ்சம் அதிகம்தான். பட் அவங்க வந்து கிரா கிராமத்து காய்கறிகள் நேரடியாக கொண்டு வந்து விற்கிறதுனால அந்த விலை சொன்னாங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் விற்கும் இல்லையா பிஸ்கெட்ஸு, கிராமத்தில் சந்தைகள் எல்லாம் விற்கும் இந்த மாதிரி பிஸ்கெட்ஸு, நெய் பிஸ்கெட்டு அந்த மாதிரி. இங்கேயா இங்கேயும் இங்கேயும் அந்த பிஸ்கெட்டெல்லாம் விற்றாங்க. எல்லாம் எதை எடுத்தாலும் டுவெண்ட்டி ருபீஸ் ஒரு பேக்கெட் அப்படின்னு சொன்னாங்க. அச்சு முறுக்கு, அதாவது வளையமாக இருக்கிற முறுக்கு, அப்புறம் இன்னும் அந்த ஜூஸ் பெரின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பிஸ்கெட்ஸு, அதுலேயே டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸு. இங்கே பார்த்தீங்கன்னா இது குச்சி கிழங்கு, அதாவது கப்பக்கிழங்குன்னு சொல்லுவோம், குச்சி கிழங்கு, ஆள்வள்ளி கிழங்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கிழங்கு எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள்.
இது ஒரு வேனில் வச்சுட்டு விற்றாங்க. கிலோ வந்து முப்பது ரூபா, ரெண்டு கிலோ ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க. இதெல்லாம் வந்து மாதுளம் பழம் அப்படியே ஒரு கூறு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு சொன்னாங்க. இங்கே இருக்கிறது ஆப்பிள், இதுவும் வந்து அப்படியே அவங்க அடுக்கி வச்சுருக்காங்க இல்லையா, அதெல்லாம் வந்து ஒன்று ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு சொன்னாங்க. அப்புறம் இங்கே பக்கத்தில் வந்து ஸ்ட்ராபெரி, இது வந்து ஒரு பேக்கெட் வந்து ஃபிஃப்டி ருபீஸு, ரெண்டு பாக்ஸு ஹண்ட்ரட். ஆனால் ஸ்ட்ராபெரிலாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருந்தது. பாரிஸில் கூட கொஞ்சம் ஏமாற்றிடுவாங்க, இங்கே நல்லாவே இருந்தது. அப்புறம் இது வந்து பப்பாளி பழம், பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கிர்னி பழம். அதாவது அங்கே இல்லாததே கிடையாது. இது வந்து ஸ்டூல், நம்ம வீட்டுக்கு வே தேவையான ஸ்டூலெல்லாம் வாங்கிக்கலாம். அப்புறம் இங்கே லவ் பேர்ட்ஸு கூட இருக்குமா. காய்கறிகள் பாருங்கள், எவ்வளோ எல்லா காய்கறிகளும் இருந்தது. லவ் பேர்ட்ஸு, ஃபிஷ்ஷு, பழைய ஃப்ரிட்ஜுகள் எல்லாமே கிடைக்குமா. இது வந்து ரொம்ப ஒரு ரெண்டு மீட்ரு, இந்த சந்தை வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரம் இருக்குமா. நாங்கள் கொஞ்சம் முன்னாடி இருக்கிறது தான் பார்த்தோம். பாருங்கள், தலகாணி கூட விற்கிது, அதாவது பஞ்சு தலகாணி, பாய் எல்லாமே இருக்குது. அதனால நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவு தான் வந்து நாங்கள் போனோம். ஏன்னா வெயில் ரொம்ப இருந்தது, எங்களால் ஃபுல்லும் நடக்க முடியல. இன்னும் பெரிய சந்தைன்னு சொன்னாங்க. நாங்கள் உள்ளே எல்லாம் போய் பார்க்கல. அங்கே உள்ளே தான் லவ் பேர்ட்ஸு, ஃபிஷ்ஷு எல்லாமே விற்கும் அப்படின்னு சொன்னாங்க. நமக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் போய் இங்கே வாங்கிக்கலாம். நீங்களும் ஒரு தடவை இந்த சந்தைக்கு போய் உங்களுக்கு தேவையானதை வாங்கிட்டு வாங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு எங்களோட ஷேர் பண்ணுங்க. Thank you. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.